வணக்கம். ஊரை விட்டு ஒதுக்கி வைத்துள்ளார்கள் என மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட கண்காணிப்பாளரிடம் புகார் கொடுத்த நபரால் பரபரப்பு. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே உள்ள அகிலாண்டபுரம் என்ற ஊரில் ஸ்ரீதர் என்பவர் சொந்தமாக ஓட்டு வீடு விலைக்கு வாங்கி குடியிருந்து வருகிறார். அப்பகுதியில் உள்ள அனைவரும் ஒரே சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். ஸ்ரீதர் வேறு சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என்பதால் எங்கள் ஊரில் குடியிருக்க கூடாது என்று கடந்த ஒரு வருடமாக மிரட்டி வந்துள்ளார்கள். ஸ்ரீதர் வீட்டு முன்பு கழிவுநீர் தொட்டியை வைத்து அசுத்தப்படுத்தியும் பொது குழாயில் குடித்தண்ணீர் பிடிக்கக்கூடாது எனவும் ஊர் கட்டுப்பாடு விதித்துள்ளார்கள். வலுக்கட்டாயமாக ஊரை விட்டு வெளியேறுமாறு ஸ்ரீதர் மற்றும் அவரது மனைவி ஷியாமலா ஆகியோரை மிரட்டியுள்ளனர். இதற்கான வீடியோ ஆதாரத்தை வெளியிட்டுள்ளார். இது குறித்து சமூக நீதி மக்கள் கட்சி தலைவர் வடிவேல் ராமன் தலைமையில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியரிடமும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடமும் புகார் மனு கொடுத்துள்ளனர். புதிய திராவிடர் கழகத்தின் திருப்பூர் மாவட்ட செயலாளர் இம்மானுவேல் நாடார், பசுபதியார் தனிப்படை மாவட்ட செயலாளர் அப்பாஸ், ஜனநாயக மக்கள் நீதி கழகத்தின் தலைவர் வேல்முருகன், தமிழக தேசிய திராவிடர் கழகம் பொதுச் செயலாளர் முபாரக் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வந்து
உங்க அந்த அன்னைக்கு நான் எடுத்து அங்க வச்சுட்டோம்.
ஆறு கேட்டு வீடு வாங்கணும் இந்த இடத்துல.
வச்சுட்டு இந்த இந்த கேன் வந்து அங்க கரு ரோட்ல இருந்துச்சு.
கவுண்டர்கள் கேட்டு நீ வீடு வாங்கினியா மட்டுக்கே?
நான் சொல்றதை கேளு.
அக்கா சரி, நீ எங்கள் மேலே தப்பாகவே இருந்துட்டு.
இப்ப உள்ளூர்காரில வந்து கேனையா? ஆமா, அதையும் சொல்லிடுறேன். பைப்பை கட் பண்ணா நீங்க எங்கேயுமே உள்ளூருக்குள்ள உப்பு தண்ணி குடிக்கக்கூடாது. நல்ல தண்ணி குடிக்கிறீங்களா வருதா அதை மட்டும் தான் நீங்க பழகிக்கணும். இந்த வீதியில அந்த பைப்ல எங்கேயுமே போய் உப்பு தண்ணி குடிக்கக்கூடாது. உங்க அம்மா வந்து இருந்தாலும் சரி, யார் வந்து இருந்தாலும் சரி, உப்பு தண்ணி எங்கேயுமே போய் குடி குடிக்கக்கூடாது. நல்ல தண்ணி மட்டும் நீங்க புழங்கிக்கணும். ஏன்னா உப்பு தண்ணிக்கு நான் உள்ளூர்கார நாங்க தான் வரி கொடுக்குறோம், சரியா? அதே தெளிவா சொல்லிடுறேன்.
ஏங்க நாங்கள் ஒன்றும் கொடுக்க மாட்டோம்னு சொல்லலை, சரிங்களா?
அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம். ஒன்னா
கோயிலுக்கு அப்புறம் நீ நாங்க
இதுக்கே இந்த ஓடு ஓடுங்க, வரி வாங்குங்களா அதுக்கு?
வரி வாங்கிட்டா
ஐயோ
சரிங்களா?
உங்ககிட்ட வரி வாங்கினா அப்புறம் நாங்க எல்லாம் என்ன போயிடுவோம்.
உங்ககிட்ட எல்லாம் நாங்கள வரி வாங்க மாட்டோம். இதுக்கே சொந்த வீட்டு வாங்கி இந்த ஓடு ஓடுறீங்க.
வீட்டுக்காரர் நாங்க எதுக்கு வாங்குவோம் கோயில் வரி?
உங்ககிட்ட வரி வாங்கிட்டோம்னா என்ன ஓடு ஓட மாட்டீங்க.
ஆ வரி கொடுக்குற அப்படின்னு வாங்க வரி எதை கொடுக்குறீங்க?
உப்பு தண்ணிக்கு எங்கேயுமே எந்த வீதியிலும் போய் பிடிக்க கூடாது. நல்ல தண்ணி வந்தா புடங்கிக்கலாம், அவ்வளவுதான்.
ஆ உங்கள்கிட்ட வரி வாங்கி கோயிலுக்கு கோயில் வரி
இன்னும் வரி வாங்கிட்டேன்னு வையே, இதுக்கே இனிமே நான் பேசல.
இல்லைம்மா, நான் வேற அன்னைக்கு இங்க வேற ஒரு நிமிஷம் நான் சொல்றேன்
எங்க வீட்டுக்குள்ள தான் நான் பேசணும். அது எதுக்கு
இப்ப
மரியாதையா எடுங்க.
கேளு.
கேட்கற அப்படி கேக்குறீங்க,
தேவையில்லாத வாயை பேசிட்டு இருக்கிற? அப்படியே கேக்குற
இல்ல இல்ல,
என்ன கேக்குற அப்படி?
கேனை என்ன இவளுக்கெல்லாம்.
கேட்குற மாதிரி இப்போ
இப்ப அன்னை அவளையும் இதை ஏனுங்கன்னு நம்ம இத்தனை கேட்டோம், இப்ப கேட்கற அப்படி கொட்டதான் தெருவில் சுத்திட்டு இருக்க அப்படிங்கிற அப்படி.
இப்ப இங்க பாரு ஷியாமலா, இங்க பாரு, இங்க பாரு ஷியாமலா, ஷியாமலா
தெருவில் சுத்தமா யார் சொன்னா என்ன மாதிரி இருக்குங்க வந்து விடுவாங்க.
அன்னைக்கு அமைதியா நான் பேசிட்டு இருக்க எத்தனை வருஷம்
துணைக்கா பேசுறேன்.
ஆறு கேட்டு
அந்த அன்னைக்கு நான் எடுத்து அங்க வச்சுட்டேன்.
உங்க அப்பா அம்மா கூட எவ்வளவு பொறி எனக்கு பேச தெரியுமா அங்க வந்து?
உங்க அந்த அன்னைக்கு நான் எடுத்து அங்க வச்சுட்டோம்.
ஆறு கேட்டு வீடு வாங்கணும் இந்த இடத்துல.
வச்சுட்டு இந்த இந்த கேன் வந்து அங்க கரு ரோட்ல இருந்துச்சு.
கவுண்டர்கள் கேட்டு நீ வீடு வாங்கினியா மட்டுக்கே?
நான் சொல்றதை கேளு.
அக்கா சரி, நீ எங்கள் மேலே தப்பாகவே இருந்துட்டு போகுதுங்கக்கா, நான் எதுவும் சொல்லலைங்க.
சரி, ஒரு நான் சொல்றதை கேளு. நீ சொல்றது நான்
ஆறு கேட்டு வீடு வாங்கி
இப்போ நான் இந்த வீட்டை விட்டு போக
கேட்டேன்ல.
வச்சுட்டு இருக்கிற நீ.
முடியாதுங்க.
சரி, ஒரே நிமிஷம் நான் சொல்றதை.
என்ன பிரச்சனை நடந்துட்டுருக்கு?
திருப்பூர் மாவட்டம் காங்கயம் நகரத்தில் அகிலாண்டபுரம் என்ற பகுதியில் கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் சமுதாயத்தைச் சேர்ந்த குடியிருந்து அதிகமாக குடியிருந்து வருகிறார். அப்பகுதியிலே துளுவ வெள்ளாளர், அதாவது பிள்ளைமார் சமூகத்தைச் சேர்ந்தவர் இவர். திண்டுக்கல் பகுதியிலிருந்து இங்கே வருகை வந்து ஒரு வருடத்துக்கு முன்பாக ஒன்றரை சென்ட் வீடு ஓட்டு வீடு ஐந்து லட்சம் ரூபாய்க்கு சுத்த கிரயம் செய்து சொந்தமாக குடியிருந்து வருகிறார். இவருக்கு இவர் க காதல் கர கலப்பு திருமணம் செய்துள்ளார். இவருடைய பத்து மாத குழந்தை இருக்கிறது. ஆனால் அப்பகுதியைச் சேர்ந்த கொங்கு வேளாள கவுண்டர்கள், பிள்ளைமார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் எங்கள் பகுதியில் குடியிருக்கக்கூடாது என அவர்களுக்கு தொடர்ச்சியாக அவர் வீட்டின் முன்பு கழிவுநீர் பானைகளை வைத்து அசுத்தம் செய்து அவருக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தி தற்போது ஊர் கட்டுப்பாடு என்ற பெயரில் அவர் ஊரை விட்டு துரத்தி வைத்திருக்கார். ஊரை விட்டு அந்த குடும்பத்தை ஒதுக்கி வைத்திருக்கார். இப்போது அவர்கள் கடந்த இருபத்தாறாம் தேதி அன்று அவ்வூரைச் சேர்ந்தவர்கள் கவுன்சிலர் க சிவகுமார் மற்றும் எதிர் வீட்டுக்காரர் வனிதா சந்திரசேகர் போன்றவர்களும் அவர்கள் அவர்களுக்கு தகாத வார்த்தைகள் பேசி நாங்கள் ஊர் முடிவு செய்து கட்டுப்பாடு செய்துள்ளோம். எனவே நீ இந்த ஊரை விட்டு காலி செய்ய வேண்டும், நீங்கள் குடியிருக்கக்கூடாது, நீ எங்களை விட கீழ் சாதி என்ன, பிள்ளைமார் சமூகத்தை இரு அனைவரும் ஒரே பிசி சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் தான். ஆனால் பிள்ளைமார் சமூகம் என்ற காரணத்தை காட்டி அவர்களை கீழ் சாதி என இந்த சமூக நீதி பிறந்த மண்ணில் இந்த அநீதியை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இது குறித்து இன்றைக்கு ஸ்ரீதர் குடும்பத்துடன் வந்து மா திருப்பூர் மாவட்ட ஆட்சியரிடமும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடமும் புகார் மனு அளித்திருக்கிறார்கள். இது குறித்து மாவட்ட நிர்வாகம், மாவட்ட காவல்துறை சட்டப்படி நடவடிக்கை எடுத்து மீண்டும் அவரை அங்கே குடியமர்த்ததற்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும். இவரை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்தவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்து கா சிறையில் அடைக்க வேண்டும். இல்லை என்றால் அங்கு இருக்கக்கூடிய ப சமூக நீதி மக்கள் கட்சி மற்றும் புதிய திராவிடர் கழகம் மற்றும் ஜனநாயக மக்கள் கழகம் போன்ற பல்வேறு அமைப்புகளெல்லாம் ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளோம்.
புதிய திராவிட கழகத்தின் சார்பாக மதிப்பிற்குரிய நிறுவன தலைவர் திரு ராஜுகவுண்டர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க நம்முடைய சமூக நீதி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் அண்ணன் வடிவேல்ராமன் அவர்களுடைய தலைமையில் இன்று திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு புகார் ஒன்றை மாவட்ட ஆட்சியாளரிடம் அளிக்க வந்துள்ளோம். எதற்காக என்றால், நம்முடைய காங்கேயம் பகுதியில் அகிலாண்டபுரத்தில் ஸ்ரீதர் என்பவர் வெள்ளாளர் சமுதாயம், அதாவது பிள்ளைமார் சமுதாயத்தை சார்ந்தவர், சொந்தமாக ஒரு வீடு ஒன்றை வாங்கி அந்த வீட்டில் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். வேறு சமுதாயம் என்ற காரணத்தினால் அங்கு இருக்கக்கூடிய சில ஆதிக்க சமுதாயம் என்று சொல்லக்கூடிய நபர்கள் ஒரு பத்துக்கு பத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் இணைந்து நீங்கள் இங்கு இருக்கக்கூடாது, நீங்கள் வந்து கீழ்ந்த கீழ்ஜாதி என்று தவறான வார்த்தைகளை பயன்படுத்தியதாக புகார் எழுந்துள்ளது. இதனை கண்டிக்கும் விதமாக இன்று காவல் கண்காணிப்பாளர் அவர்களிடமும் மாவட்ட ஆட்சியாளர் அவர்களிடமும் நாங்கள் புகார் மனுவை கொடுத்துள்ளோம். கண்டிப்பாக இதற்கான நடவடிக்கையை சட்டத்தின் அடிப்படையில் காவல் அதிகாரிகள் எடுக்க வேண்டும் என்று கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம்.
வணக்கம். பசுபதியார் தனிப்படையோட ஈரோடு மாவட்ட செயலாளர் அப்பாஸ். திருப்பூர் மாவட்டத்தில் சொந்தமாக தன்னோட சொந்த பணத்தில் நிலம் வாங்கி குடியிருப்பதற்கு கூட விடாமல் அங்கே உள்ள பெரும்பாலான சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஸ்ரீதர் என்பவருடைய குடும்பத்திற்கு அச்சுறுத்தல் கொடுத்து வருகிறார்கள்.
இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் மாவட்ட க- காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திலும் சமூக நீதி கட்சிகள் சார்ந்தவர்கள் அனைவரும் புகார் மனு கொடுத்துள்ளோம். நிச்சயமாக உடனடியாக காவல்துறையினர் இதில் தலையிட்டு அந்த குடும்பத்திற்கு உரிய பாதுகாப்பு வர வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
வணக்கம், நான் ஜனநாயக மக்கள் நீதி கழகத்தின் தலைவர் வேல்முருகன் பேசுகிறேன். காங்கேயம் பகுதியில் ஸ்ரீதர் என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஒன்றரை சென்ட் இடம் வாங்கி வசித்து வராரு ஒரு வருஷமாக. அவர் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு சமுதாயம், பிள்ளைமார் சமுதாயம் என்பதால் அந்த பகுதியில் மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய சமுதாயம் அவர் அந்த பகுதியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடாதுன்னு அப்புறப்படுத்த பார்க்குறாங்க. அது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தகவல் கொடுத்தாங்க. நம்ம திருப்பூர் கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் எஸ்பி ஆஃபீஸ்லேயும் மனு கொடுத்துருக்கோம். அவருக்கான ஸ்- நீதியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த காவல்துறையும் ஆஹ், இந்த சமூகமும் வந்து பெற்றுத்தரணும்னு ஜனநாயக மக்கள் நீதி கழகம் சார்பில் கேட்டுக்கிறோம்.
திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர் பொதுச் செயலாளர் ஆ முபாரக் ராஜா. இருக்கக்கூடிய சமகாலத்தில் இது மாதிரி ஒரு விஷயங்கள், அதாவது தாழ்த்தப்பட்டு ஒருத்தரை வந்து ஒதுக்கி வைக்கிறதுங்கிறது மிக ரொம்ப கண்டிக்கத்தக்க விஷயமாக இருக்குது. ஸ்ரீதர் மட்டும் இல்லை, இது போன்ற பல விஷயங்கள் வந்து நம்ம கண்ணு முன்னாடி நடந்துகிட்ருக்கு. மேற்கொண்டு அரசு வந்து இதை வந்து ரொம்ப கண்டிக்க கண்டிக்க வேண்டிய விஷயம். அரசு சீக்கிரமாக இதுக்குண்டான ஒரு தீர்வை வழங்கணும். ஸ்ரீதர் மாதிரி பல பேருக்கு இது பிரச்சனை இருக்குது. இதன் மீது கொஞ்சம் நீங்கள் வந்து அதிகமாக அதிகமான கவனம் செலுத்த வேண்டும்.